ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆஷாட ஏகாதசி வார்க்கரி உற்சவம் வருவதை முன்னிட்டு பாண்டுரங்கனுக்காக ஒரு பாடல். ஜெய் போலோ பாண்டுரங்க விட்டலா ஹரி விட்டலே. பாவங்கள் போக்கிடும் பாண்டுரங்கா உன்னை பார்ப்போமே கண்ணார பாண்டுரங்கா. பாவங்கள் போக்கிடும் பாண்டுரங்கா உன்னை பார்ப்போமே கண்ணார பாண்டுரங்கா. பக்தர்களை காக்கும் பாண்டுரங்கா பஜனையில் திளைத்திடுவாய் பாண்டுரங்கா. பக்தர்களை காக்கும் பாண்டுரங்கா நீ பஜனையில் திளைத்திடுவாய் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா. பீமா நதிக்கரையில் பாண்டுரங்கா செங்கலை பீடமாய் கொண்டு நின்ற பாண்டுரங்கா. பீமா நதிக்கரையில் பாண்டுரங்கா செங்கலை பீடமாய் கொண்டு நின்ற பாண்டுரங்கா. பக்கத்தில் ருக்மிணி பாண்டுரங்கா தன் பதி தேடி வந்து நின்றாள் பாண்டுரங்கா. பக்கத்தில் ருக்மிணி பாண்டுரங்கா தன் பதி தேடி வந்து நின்றாள் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா. ஆஷாட ஏகாதசி பாண்டுரங்கா மற்றும் கார்த்திகை ஏகாதசி பாண்டுரங்கா. ஆஷாட ஏகாதசி பாண்டுரங்கா மற்றும் கார்த்திகை ஏகாதசி பாண்டுரங்கா. வார்கரி வைபவமே பாண்டுரங்கா உன்னை வாயார பாடுவோமே பாண்டுரங்கா. வார்கரி வைபவமே பாண்டுரங்கா உன்னை வாயார பாடுவோம் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா. படித்தவனும் பாமரனும் பாண்டுரங்கா பாத யாத்திரை செய்வாரே பாண்டுரங்கா. படித்தவனோ பாமரனோ பாண்டுரங்கா பாத யாத்திரை செய்வாரே பாண்டுரங்கா. பாண்டுரங்கா நாமம் பாண்டுரங்கா பாண்டுரங்கா நாமம் பாண்டுரங்கா பாண்டுரங்கா நாமம் பாண்டுரங்கா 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 என்றே பாதமே பணிந்திடுவோம் பாண்டுரங்கா பாண்டுரங்கா நாமம் பாண்டுரங்கா என்றே பாதமே பணிந்திடுவோம் பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா. जय बोलो पांडुरंग स्वामी की जय। श्री रुक्मिणी समेत पुंडरीकाक्ष स्वामी की जय। நன்றி, வாழ்க வளமுடன்.